கடவுளுக்கு ஏற்ற செயல். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். கடவுளுக்கு ஏற்ற செயல். கடவுளுக்கு ஏற்ற செயல் எது? நிலை வாழ்வு தரும் அழியாத உணவுக்காக உழைக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டுமே தவிர, நிலை வாழ்வு தராத அழிகிற உணவுக்காக உழைக்கக்கூடிய பிள்ளைகளாய் மட்டும் நாம் இருந்துவிடக்கூடாது. இது கடவுளுக்கு ஏற்ற செயல். கடவுளுக்கு ஏற்புடையதே நாம் தேடக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். மத்தேயு ஆறு முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூன்று வரை வாசிப்பது போல, எதனை உண்போம், எதனை உடுப்போம், எதனை குடிப்போம் என்றல்லாமல் கடவுளுடைய அரசையும் அதற்குறுதியும் முந்து முந்த தேடுகிற பிள்ளைகளாய் நீங்கள் நாம் இருந்தோம் என்று சொன்னால், கடவுளுக்கு ஏற்றவை, கடவுளுக்கு ஏற்புடையதை தேடுகிற பிள்ளைகளாய் இருக்கிறோம். இது கடவுளுக்கு ஏற்ற செயல். எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுள் அனுப்பிய குமாரனாகிய மகனாகிய மானிட மகனாகிய இயேசு கிறிஸ்துவை நம்புவதே கடவுளுக்கு ஏற்ற செயல். இத்தகைய முப்பெரும் அனுபவங்களை பெற்றுகிற பிள்ளைகளாய் யார் வாழுகிறார்களோ அவர்கள் கடவுளுக்கு ஏற்ற செயல்களை செய்கிறார்கள். அவர்களை கடவுள் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.